Hello guys, நான் உங்கள் கிருஷ்ணா, நீங்கள் பார்த்துருக்கிறது M Tamil. இப்போ பார்த்தீங்கன்னா பொங்கல் நெருங்கிட்டு இருக்கு. பொங்கலோடு சேர்ந்து நிறைய படங்களும் வரப்போகுது. ஸோ என்னென்ன மாதிரி படங்கள்லாம் வரப்போகுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ டெஃபினட்டாக பார்த்தீங்கன்னா இந்த பொங்கலுக்கு வந்துட்டு பயங்கரமான செலிப்ரேஷன் இருக்குன்றது வந்துட்டு அது உறுதி. ஸோ என்னென்ன படங்கள் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 வந்துட்டு நம்ம அருண் மாதேஸ்வரன் அண்ட் தனுஷ் காம்போவில் வரக்கூடிய captainmiller தான். ஸோ இது வந்து பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படம் வந்து வருது. அதோடைய ஃபர்ஸ்ட் லுக்காக இருக்கட்டும், போஸ்டர், சமீபத்தில் ஆடியோ லான்ச், இந்த மாதிரி பல விஷயங்களை வந்து பார்த்துருந்தோம் அதில் இருக்கிற கெட்டப்ஸ்லேருந்து. ஸோ டெஃபினட்டாக என்ன பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தனுஷ் வந்து சமீப காலமாக நிறைய ஹிட் படங்கள் வந்து கொடுத்துட்ருக்காரு இல்லையா? ஸோ இதுலேயும் ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். பட் ஜனவரி 12 வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அடுத்த படம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம டைரக்டர் ரவிக்குமார், நம்ம எஸ்கேயோட படமான ayalan. ரொம்ப வருஷம் கஷ்டப்பட்டு இப்போ தான் அவங்க ரிலீஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்கே வந்து ஒரு ரூபா கூட வந்துட்டு சம்பளம் வாங்கலையாம். ஸோ அந்த எமோஷ்னலான சில விஷயங்களை நம்ம ப்ரெஸ் மீட்ஸ்லலாம் பார்த்துருப்போம். எஃபோர்ட் போட்டிருக்காங்க, விஎஃப்எக்ஸ்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி, ஏன்னா ஏலியன் சயின்ஸ் ஃபிக்ஷன். ஸோ அப்படின்றப்போ அதுக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா? ஸோ டீசருக்கே நல்ல ரெஸ்பான்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அவங்க போட்ட எஃபர்ட்டுக்கு வந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும்னு நம்ம நம்புவோம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் ஜனவரி 12 வரைக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஏஎல் விஜய் அண்ட் அருண் விஜய் ரெண்டு விஜயும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிஷன் வந்து கம்ப்ளீட் பண்ண போகிறாங்க. அந்த மிஷன் தான் மிஷன் சாப்டர் 1. இந்த படம் வந்துட்டு ஜனவரி 12 தான் ரிலீஸ் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம அருண் விஜய் வந்து சும்மாவே வந்து எஸ்கே வந்து சோஷியல் மீடியாவில் சீண்டுவார். ஸோ இந்த வாட்டி ஃபேஸ் ஆஃப் வேறு. ஸோ எப்படி இருக்க போகுதுன்றது தெரியல. இதை தாண்டி மற்ற மொழிகள்லையுமே சில படங்கள்லாம் வருது. அது என்னென்னன்றது சேர்த்து பார்த்துடலாம். ஸோ நம்ம விஜய் சேதுபதி ஹிந்திலலாம் கூட நடிக்கிறாரு இல்லையா? ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இந்தியா ஃபுல்லாக ஃபேமஸ் ஆகிட்டாப்ல. ஸோ மேரி கிறிஸ்மஸ் கட்ரினா கேஃபோட அவர் வந்து நடிக்கிறாரு. ஸோ ஜான் 12 வந்து அது ரிலீஸ் ஆகுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபுவோட படம் குண்டூர் காரம், அவருக்கு அங்கே மட்டும் இல்லை இங்கேயுமே வந்து லைக் ரசிகர்கள் இருக்காங்க. அவரோட படமும் வந்து ஜான் 12 தான் ரிலீஸ் ஆகுது. இது இல்லாமல் வந்துட்டு தேஜா சஜ்ஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட் தான். அவர் வந்து இப்போ வந்து ஹீரோ ஆகிட்டு, நார்மலாக சைல்டு ஆர்டிஸ்ட்லாம் லைக் பிற்காலத்தில் வந்து ஹீரோ ஹீரோன் ஆயிடுவாங்கல்ல. ஸோ ஒரு அப்கமிங் ஆர்டிஸ்ட். இவரோட படமான ஹனுமான், இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பேன் இண்டியா ரிலீஸ் பண்ணப்படுதான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட இந்த படமும் வருது. இதுவும் ஜான் 12 தான் ரிலீஸ் ஆகுது. இதை தாண்டி பார்த்தீங்கன்னா நாகார்ஜுனோட படம் நா சாமி ரங்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் வந்து ஜான் 14 அன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஃபைனலாக ரவி தேஜாவோட படமான ஈகிள், இந்த படம் வந்துட்டு ஜான் 13 சங்கராந்தி, அதாவது நம்ம இங்கே பொங்கல் சொல்கிறோம் இல்லையா, அங்கே வந்து சங்கராந்தி தான் சொல்லுவாங்க. ஜான் 13 பொங்கல் இல்லையா? ஸோ அன்றைக்கி தான் ரிலீஸ் பண்ணப்படுறதா வந்து சொல்லப்பட்டுச்சு. பட் சில பல காரணங்களால் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே போஸ்ட்பான் பண்ணி ஜான் 26 ரிப்பப்ளிக் டே அப்போது ரிலீஸ் பண்ண போகிறதா வந்துட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் தான் பொங்கல் டைம் பீரியடில் வரக்கூடிய படங்கள். ஸோ நான் முன்னாடி சொன்ன மாதிரி நம்ம மொழியாக இருக்கட்டும் இல்லை மற்ற மொழியாக இருக்கட்டும், எந்த மொழியிலாக இருந்தாலுமே வந்துட்டு படங்கள் எல்லாம் இந்த பொங்கல் டைமில் வரனால பயங்கரமான செலிப்ரேஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அப்போ போய் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெசிஃபிக்காக நம்ம சைடு பார்த்தீங்கன்னா எஸ்கே படம் ஒரு பக்கம் வருது, தனுஷ் படம் ஒரு பக்கம் வருது, அருண் விஜய் படம் ஒரு பக்கம் வருது. ஸோ யார் வந்து இதில் ஜெயிக்க போகிறாங்கன்றது நம்மளுக்கு தெரியல. பட் எதுவாக இருந்தாலும் ஜான் 12 ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு வந்து தெரியும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். This is Krishna signing off.